ஆண்டவரில் மகிழ்ச்சி நமக்குள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் மகிழ்ச்சி நமக்குள். கடவுளுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் நமக்குள்ள வரணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அந்த அன்பு நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். அந்த அன்பு வாழ்வாக்கப்பட வேண்டும். அந்த அன்பு பிறருக்கு கொடுக்கப்பட வேண்டும். வாயளவில் இருக்கிற அந்த அன்பு வாழ்க்கை அளவில் மாற வேண்டும். ஆண்டுடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். யாக்கோபு 1:22 வாசிப்பது போல ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி நடப்பவர்களாய் மாற வேண்டும். எரேமியா 15:16 வாசிப்பது போல, இறைவா உம்முடைய வார்த்தைகளை கண்டேன், அதை உட்கொண்டேன், என் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தன. ஆண்டுடைய வார்த்தையை உள்ளத்தில் கேட்டுக்கொள்கின்ற பொழுது, அசைப்படுகின்ற பொழுது, வாழ்வாக்குகின்ற பொழுதுதான் அந்த வார்த்தையின் வழியாக நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அந்த ஆண்டுடைய மகிழ்ச்சி நம்மை நிரப்புகிறது. ரோமர் 14:17 வாசிக்கிறோம், உண்மையும் நீதியும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மகிழ்ச்சி. வார்த்தையினால் மட்டுமல்ல, அன்பில் நிலைத்திருப்பதில் மட்டுமல்ல, மாறாக பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகின்ற பொழுது அவர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறார். ஆகவே கடவுளுடைய அன்பு, அவருடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர் நிறை மகிழ்ச்சியை கொடுக்கிறார். ஆணுடைய மகிழ்ச்சி நமக்குள் இருக்கிறது. அந்த ஆணுடைய மகிழ்ச்சியை நிறைவாய் பெற்று ஆத்மா வாழ்ந்திருப்பது போல எல்லா வகையிலும் வாழ்ந்து சுகமாயிருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.